திடீர்னு காலையில இருந்து மக்கள் யாரும் இருக்காங்க, வீட்டுல எந்த முஸ்லீமும் இல்ல, எங்க போறாங்க தெரியல. அந்த முஸ்லீம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரே இந்து குடும்பம், அந்த குடும்பத்துல வின்சென்ட் ரோட்ல இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் ஸ்கூல்ல படிச்சிருக்கக்கூடிய ஒன்பது வயது ராமகிருஷ்ணன் பால் எடுத்து போட்டு விளையாடிட்டு இருக்கான். அந்த டைம்ல டெய்லர் கடை வச்சிருக்கக்கூடிய ரங்கராஜ் நூல் தீர்ந்து போச்சுன்னு கடைக்கு வாங்க வர்றாரு. திடீர்னு குண்டு வெடிக்குது. ஒன்பது வயது ராமகிருஷ்ணன் தலை சிதறி, உடம்பு சிதறி, ஸ்பாட் அவுட். ரங்கராஜ் காது கேட்கல, கண்ணு தெரியல, உடம்பெல்லாம் பாலஸ் குண்டு. அத்வானி இங்க வர்றாரு. அங்க எது குண்டு வச்சாங்க? அங்க மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் கோவையில மொத்தம் இருபத்தி நான்கு இடத்துல குண்டு வைக்கப்பட்டது. இருபத்தி நான்கு இடத்துல வைக்கப்பட்ட குண்டுல பதிமூணு தான் வெடிச்சது. அண்ணன் சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய கார் குண்டு வெடிச்சிருந்தா மொத்த ஆர் எஸ் புரமும் கிடையாது. அப்போ குண்டு வைத்தவருடைய இலக்கு பாரதிய ஜனதா கட்சி அல்ல, கோவை, மொத்த கோவை, கோவை நோக்கமாக இருந்தது, தனிப்பட்ட நோக்கம் இல்ல. கேஸ்ல தனிப்பட்ட நபர் மீது பிரச்சனை, வெட்டி கொண்டாங்க, ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை, ஒத்துக்கலாம். இங்க பஸ் எரிப்பு வழக்குல மூணு பேர் செத்தாங்க, மூணு பேருக்கு தூக்கு தண்டனை, ஒத்துக்கலாம். ஆனா ஐம்பத்தி எட்டு பேர் இறந்தார்கள், இருநூத்தி பத்தொன்பது பேருக்கு கை கால் போச்சு, ஐயாயிரம் பேர் அடிபட்டாங்க. யாருக்கு தூக்கு தண்டனை? யாருக்கு கிடைச்சது? இது நியாயமா? அப்ப என்ன செய்யணும்? நான் சொன்ன வழக்குல ரெண்டு பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்தது போதாது, இன்னும் பல பேருக்கு தூக்கு தண்டனை கொடுத்ததுன்னு சொல்லி மேல்முறையீடு செய்தார்கள். ஆனால் ஐம்பத்தி எட்டு பேர் இறந்து ஐயாயிரம் பேர் காயமடைந்த வழக்கில் தமிழ்நாடு அரசுக்கு கண்ணு தெரியல, காது கேட்கல, அப்பீல் கிடையாது. இது நியாயமா? ஜனநாயக நாட்டில் இது நடக்குமா? ஏனென்றால் நடந்து கொண்டிருந்தது இந்த திராவிட அரசு. திராவிட அரசுக்கு சிறுபான்மையினுடைய உயிர் தங்கம் இன்றும் இருந்து கொண்டிருக்கிறது. இது மட்டுமல்ல, இது எத்தனையோ சொல்ல முடியும். இன்றைக்கு உக்கட பஸ் ஸ்டாண்ட்ல பாருங்க, எத்தனை லவ் ஜிகாத் நடந்து கொண்டிருக்கிறது. கோவை மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் திருமண மக்கள் எல்லாம் லவ் ஜிகாத் இதுக்கு பைனான்ஸ் பண்றாங்க. பையனுக்கு சாப்பாட்டுக்கு வழி இருக்காது, ஆனா டிப்டாப் ட்ரெஸ்ல வருவான், பைக்ல வருவான், கையில நிறைய காசு எனக்கு யார் கொடுக்குறாங்க? இந்த ஜிகாதிகள் கொடுக்குறாங்க. நீ போய் பெரிய இடத்துக்கு பொண்ணா பார்த்து லவ் பண்ணு, பெரிய வீட்டு பொண்ணா லவ் பண்ணு, பெரிய உயர்ந்த ஜாதி பார்த்து லவ் பண்ணு அப்படின்னு சொல்லி அவங்க லவ் ஜிகாத் பண்ண வச்சிருக்காங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ரியல் எஸ்டேட்ல இந்த ஜிகாதிகள் புகுந்திருக்காங்க. மேட்டுப்பாளையத்துல பெரும்பாலான இடங்கள் இன்னைக்கு முஸ்லிம்களுடைய கையில. முஸ்லீம்கள் சாதாரண முஸ்லீம்கள் விட்டுலாம், ஆனா எல்லா ஜிகாதிகள் உக்கடத்திலிருந்து பொள்ளாச்சி வரைக்கும் கூடிய மெயின் ரோட்ல ஆயிரக்கணக்கான ஒரு புதுசா ஒரு கலாச்சாரம் வந்திருக்கு. நீங்க வைதேகி காத்தன் படத்துல ஆர் சுந்தரராஜன் நம்ம கோயம்புத்தூர்காரர் எடுத்த படம், அந்த வெள்ளிக்கிழமை ராமசாமி ஒரு கேரக்டர் வரும், நமக்கெல்லாம் மறந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமை வெள்ளிக்கிழமை பாகிஸ்தான். புரியலையா? துடியலூர்ல முத்துசாமி கவுண்டர் வீதி ஒன்று இருக்கு. அந்த முத்துசாமி கவுண்டர் வீதியில நம்முடைய கூத்தாண்டவர் கோயில் இருக்கு, நம்முடைய விநாயகர் கோயில் இருக்கு, கிராம நிர்வாக அலுவலர் அலுவலகம் இருக்கு, பள்ளிக்கூடம் இருக்கு. மக்கள் எப்பவுமே அங்கே போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. ஆனால் இன்றைய நிலைமை என்னன்னா, வெள்ளிக்கிழமை அந்த வீதி வழியா எவனும் போக முடியாது. ஏனென்றால் இந்த எஸ்டிபிஐ போர்வையில் இருக்கக்கூடிய அல்லுமா, முன்னாள் அல்லுமா, முன்னாள் பாப்புலர் ஃப்ரண்ட் இந்தியா, இந்த தீவிரவாதிகள் எல்லாம் சேர்ந்து இங்கே தமிழ்நாட்டுக்கு கோயம்புத்தூருக்கு வந்திருக்கக்கூடிய பங்களாதேஷ் முஸ்லிம்கள், வட இந்திய முஸ்லிம்கள், தீவிரவாத தொடர்பு இருக்கக்கூடிய இவங்க எல்லாம் ஒண்ணு சேர்த்து வாங்க வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வெள்ளிக்கிழமை அங்க தொழுகை நடத்துறாங்க. நடத்திப்போம், மசூதிகள் நடத்திப்போம், எங்களுக்கு ஒரு ஆட்சேபம் இல்லை. ஆனால் அங்க இருக்கக்கூடிய ரோட்ல யாரும் போக முடியாது. ரோட பிளாக் பண்ணி அங்க வந்து தொழுகை பண்ணுவோம் அப்படிங்கிறான். இது இங்க ஆரம்பிச்சிருக்கு. தொண்டாமுத்தூரை முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, கிணத்து கடவுள ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய டேஞ்சர் என்ன தெரியுமா? வரக்கூடிய காலங்கள்ல வெள்ளிக்கிழமை பாகிஸ்தான், வெள்ளிக்கிழமை பாகிஸ்தான் தமிழ்நாட்டில் ஆங்காங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு முத்துசாமி கவுண்டர் வீதி, நாளைக்கு எல்லா பக்கம் வரும். இன்னைக்கு யார் யார் வட இந்தியாவிலிருந்து வேலைக்கு வர்றாங்கன்னு தெரியல. தீவிரவாத தொடர்பு இருக்கும். திருப்பூர்ல வந்து அத்தனை பேர் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் கூட்டிட்டு